உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 31-ஆம் ஞாயிறு, இறந்த நம்பிக்கையாளர்களின் நினைவு நாள், 2/11/2025. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது இறந்த நம்பிக்கையாளர்களின் நினைவு நாளை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அனைவரும் திருப்பலி, நம் ஜெப தான தர்ம செயல்கள் வழியாக இறந்த ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்கு உதவ வேண்டும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. வாழ்வியல் பார்வையில் இறப்பு நமக்கு துயரத்தை தந்தாலும் இறை வார்த்தையிலும் இறை நம்பிக்கையிலும் இறப்பு நமக்கு ஆறுதலை தருகிறது. ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இறப்போர் பேறு பெற்றோர் என்று திருவெளிப்பாட்டு நூலும், ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது என்கிறது திருப்பாடல். இவ்வுலகில் நம்மோடு வாழ்ந்த நம் பெற்றோர், உடன்பிறப்புகள், உறவினர்கள், நண்பர்கள், அண்டை அயலார் என அனைவரும் நமக்கு செய்த நன்மைகளுக்கு கடவுளுக்கு நன்றி கூறுவோம். இவ்வுலகில் நல்வாழ்க்கை வாழ்ந்த ஆன்மாக்கள் புனிதர்களின் தோழமையில் கடவுளை முகமுகமாய் தரிசித்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வுலகில் நம் வாழ்வும் நிரந்தரம் அல்ல. இறந்த பின்னும் நமக்கு வாழ்வு உண்டு என்பதை எண்ணி இறைவனுக்கு உகந்த நன்மக்களாய் வாழ்வோம். இறை ஆசீர் பெறுவோம். முதல் வாசகம் சாலமோனின் ஞானம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. முதல் வாசக முன்னுரை. நீதிமான்கள் இறந்து இவ்வுலகை விட்டு பிரிந்து செல்வது நமக்கு துன்பமாக தோன்றினாலும் அவர்கள் கடவுளின் அமைதியாக இளைப்பாறுகின்றார்கள். கடவுள் அவர்களை பொன்னை போல புடமிட்டு சோதித்து அறிந்த பின் தமக்கு ஏற்புடையவர்கள் என ஏற்றுக்கொள்கிறார். எனவே அவர்கள் ஆண்டவர் முன் ஒளி வீசுவார்கள். என்றென்றும் அவர்களை ஆண்டவரே அரசாழ்வார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வோர் மீது அவரின் அருளும் இரக்கமும் குடிகொள்ளும் என்று கூறும் சாலமோனின் ஞான நூல் வாசகத்திற்கு செவிமடுப்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 5 முதல் 11 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. தூய ஆவியை பெற்றுள்ள நம் ஒவ்வொருவரின் உள்ளங்களிலும் கடவுளின் அன்பு பொழியப்பட்டுள்ளது. நாம் பாவிகளாயிருந்தும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்து நம்மை பாவங்களிலிருந்து மீட்டு நம்மை கடவுளோடு ஒப்புரவாக்கினார். கடவுளோடு நம்மை ஒப்புரவாக்கிய இயேசுவின் வழியாய் நாம் பெருமகிழ்வு கொள்கிறோம் என்று கூறும் ரோமையர் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 17 முதல் 27 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. தூய்மையின் உருவே அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். இறையருளில் மக்களை வழிநடத்தும் நல்லாயர்களாய் அவர்கள் விளங்கிட வேண்டும். இறையழைத்தல் பெருக வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நீதியின் தெய்வமே அன்பு இறைவா, மொழி, மதம், இனம், பொருளாதாரம் என்ற அடிப்படையில் மக்கள் ஒருவரை ஒருவர் மதிப்பீடு செய்யாமல் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்ற மனநிலையை வளர்த்திட வேண்டுமென்றும் இவ்வுலகையும் இயற்கையையும் பாதுகாக்கும் நல் பணியாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரக்கமே உருவான அன்பு இறைவா, நோய் நொடிகள், துன்பத்துயரங்கள், இயற்கை பேரழிவுகள், பிறர் துன்புறுத்தல் என துவண்டு போயிருக்கும் மக்களுக்கு நல்வாழ்வு வழங்கிட வேண்டுமென்றும் ஆண்டவரில் மகிழ்ச்சி காணும் நன்மக்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு மகிழ்ச்சி பெருகிட வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகமும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் திருமணம் தள்ளி போகும் இளைஞர் இளம் பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வானக வாழ்வை அளிக்கும் அன்பு இறைவா, எங்களிடம் வாழ்ந்து இறந்த எம் மூதாதையர்கள், பெற்றோர், உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர், நண்பர்கள் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்கு நித்திய பேரின்ப வாழ்வை தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.